மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ மேஷ ராசிக்காரங்க எல்லாரும் யோசிக்கிறதுனா, ஆங்கில புத்தாண்டு தான் நம்மளை ஏமாத்திடுச்சு, தமிழ் புத்தாண்டாவது நமக்கு சாதகமா இருக்குமா, ஏதாவது நம்ம உயிர் வாழ்றதுக்கான வழி பிறக்குமா, இதுதான் வந்துட்டு யோசனை. உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது உங்களை ஏமாத்தல, பேருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு விசுவாசமா தான் இருக்க போகுது. சிம்பிளா சொல்லட்டுங்களா, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மேஷ ராசிகாலுக்கு பணமழையை கொட்டும், அதிர்ஷ்டத்துடைய தாக்கத்தை மட்டும்தான் ஏற்படுத்தும், பயம் வேண்டாம். பொதுவா சித்திரை 1 தான் தமிழ் புத்தாண்டா நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போது இருக்கக்கூடிய குரோதி ஆண்டு முடிஞ்சு சித்திரை 1ஆம் தேதி முதல் விசுவாசுவ ஆண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டுங்கிறது மேஷத்திற்கு சுப பலன்களை கொடுக்க போகுது. அது தமிழ் புத்தாண்டுங்கிறது ஒவ்வொரு வருஷமும் சித்திரை 1ன்னு சொல்லியாச்சு. பர்டிகுலரா ஆங்கில வருடத்துல ஏப்ரல் மாதம் 14. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் தான் கால சக்கரத்துடைய முதல் ராசிங்க. இவர் வந்து மேஷ ராசியில முன்னுழையக்கூடிய நாள் தான் புத்தாண்டு பிறக்குது. பொதுவா 60 ஆண்டுகள் அடங்கிய பட்டியல்ல 47வது ஆண்டாக வரக்கூடியதாங்க இந்த விசுவாசுவ ஆண்டு. இந்த விசுவாசுவ இதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னாக்கா உலக நிறைவுன்னு அர்த்தம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா சொன்னாக்க சூரிய பகவான் போல மேஷ ராசிகளும் ஜொலிக்க தான் போறீங்க. இதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். மேலும் இந்த வருஷத்துல மத்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார போறாங்க? இந்த தமிழ் புத்தாண்டுடைய தொடக்கத்துல சூரிய பகவான் மேஷ ராசியில பிரவேசிக்கிறாரு. ரிஷப ராசியில குரு பகவான், கடக ராசியில செவ்வாய் பகவான், கன்னி ராசியில கேது பகவான், துலாம் ராசியில சந்திர பகவான், மீன ராசியில சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான். இந்த 4 கிரகங்களும் கூட்டணியில இருக்காங்க. சோ இந்த ஆண்டுங்கிறது தொழில் ரீதியா வேலை ரீதியா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒட்டுமொத்தமா சொன்னாக்க இந்த விசுவாசுவ ஆண்டுங்கிறது மேஷ ராசிக்கு பல விதங்கள்ல நன்மையை தரக்கூடியதா அமைஞ்சிருக்கு. நீங்க செய்யக்கூடிய தொழில் வேலை எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இப்ப பொதுவாவே மேஷ ராசிக்காரங்க அப்படின்னாவே இலகின மனசுக்கு சொந்தக்காரங்க. ஒருத்தருக்கும் கனவுல கூட கெடுதல் நினைக்க மாட்டீங்க. சொல்ல போனா இவங்களுக்கு கெடுதல் செஞ்சவங்களுக்கு கூட கடவுள்கிட்ட சேர்த்து வேண்டக்கூடிய குணாதிசயம் கொண்டவங்க. இவங்களுடைய உயர்வுக்கும் இவங்களுடைய பண்புக்கும் அந்த தேவர்களையே தான் நீங்க இணைய வைக்கணும். அந்த அளவுக்கு உயர்வானவங்க, உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. வெள்ள மனசுன்னா அது இவங்களை சொல்லாங்க. அது மாதிரி நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் ஒழுக்கமா வாழக்கூடியவங்க. எடுத்துக்கொண்ட காரியத்தை தைரியமாவும் தன்னம்பிக்கையாவும் லட்சிய நோக்கத்தோட தக்க விதத்துல அதை செயல்படுத்தி சாதனை புரியறவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. அதாவது இவங்க ஒரு காரியத்துல இறங்குறாங்க, ஒரு வேலையை தொட்டுட்டாங்க அப்படின்னாக்கா சரியான நேரம் பார்த்து அதை முடித்து வெற்றி வாகை சூடக்கூடியவங்க, வெற்றி வேலனுடைய துணை கொண்டவங்க. இப்படிப்பட்ட மேஷத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, சுழற்றி அடிக்கும் விதி. விதி விடாதுங்க, நம்ம தலையெழுத்து என்னவோ அது நடக்கும். ஆனா இனி அந்த விதியுடைய ஆட்டத்தவே நம்ம மாற்றம் கொண்டு வர போறோம். எப்படி? ஏன்னா இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மேஷ ராசிக்கு யோகமான காலகட்டமா பிறந்திருக்கு. இந்த புத்தாண்டுங்கிறது சில பல விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கலாம், ஏமாற்றத்தை கொடுக்கலாம். ஆனா அதையும் சரி செய்யக்கூடிய வகையில நீங்க ரெடியா இருந்துட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணுமே உங்களை பண்ணாது. ஆனா சிறப்பா சொல்லணும்னாக்க இந்த புத்தாண்டுடைய பலன் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு லாபமோ லாபம், பணத்தை கொட்டி கொடுக்க போகுது. ஒரே குஷி தாங்க உங்களுடைய வாழ்க்கையில. சனி பகவான் உங்களை தண்டிச்சாலும், சனி பகவான் உங்களுக்கு வந்து சில பல பரீட்சைகளை வச்சாலும், ராகு பகவான் ஒட்டு மொத்தமா சனி பகவானுடைய பாதிப்பை பாதுகாத்து நிக்கிறார். மேஷம்லாம் ரொம்ப நல்லவங்க, அவங்க எல்லாம் நீங்க எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போராடி உங்களை வந்துட்டு உயர்வுக்கு கொண்டு போறார். அதாவது ஜோதிடத்துல நாங்களே சொல்லுவோம், சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார், அதுவே அவர் கெடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு. ஆனா ராகு பகவான் அப்படிப்பட்ட ஒரு ஜோதிட வாக்கியத்தவே உங்களுக்கு மாத்துறாருங்க. எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களுடைய இடத்தை வந்து மாத்துவாங்க. அது வந்து வழக்கம் தான். ஏன்னா அதை பொறுத்த உங்களுக்கு நல்லதும் கெட்டதும். அப்படி பாக்குறப்ப இந்த வருஷத்துல சிறப்பா சொல்லணும்னா சனி, குரு, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிங்கிறது ஒரே வருஷத்துல நடக்குது. இந்த ராகுவும் கேதும் வந்து நிழல் கிரகங்கள். இவங்க எப்படி உருவாகுறாங்க அப்படின்னாக்கா, சந்திர பகவானும் சூரிய பகவானும் கிரகணம் ஏற்படும் போதுதான் இந்த நிழல் கிரகங்கள் ராகு கேது. இவங்க பெரும்பாலும் வந்து தீங்க மட்டும்தான் விளைவிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. ஆனா இந்த நேரத்துல மேஷ ராசிகளுக்கு பல்வேறு விதமான நற்பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுல என்ன ஏதுங்கிற தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி மேஷ ராசிகளுக்கு தமிழ் புத்தாண்டுக்கான பலன் எப்படி, உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இப்ப உட்கார்ந்து இருக்காங்க, மேலும் இப்ப இருந்து எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, அதை பொறுத்து உங்களுக்கு தமிழ் புத்தாண்டுடைய பலன் ஸ்டார்ட் ஆகுது. மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா ராசியில சூரிய பகவான் இவர் உங்க ராசியில உட்கார்றதுனாலதான் தமிழ் புத்தாண்டே ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான், கலத்தரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான், அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் அவர் கூடிய சுக்கிர பகவான் வக்ரகதியிலுமே அவர் கூடவே புதன் பகவானும் 3 பேரும் கூட்டணியில அயன சயன போகஸ்தானத்துல வலம் வராங்க.
இதை தொடர்ந்து கிரக மாற்றம்னு பார்த்தோம்னா 26/4/2025 ஆண்டு ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறாரு. அதே நாள்லதான் கேது பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறாரு. இதை அடுத்து இந்த வருஷத்துல 2/7/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிலைக்கு மாறுறாரு. அடுத்தா 17/11/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. எல்லாத்துக்கும் மேல 6/3/2026 அன்னைக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். அடுத்த 11/5/2025 அன்னைக்கு குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற போறார். இன்னும் இந்த 2025ல வந்து 8/10/2025 அன்னைக்கு குரு பகவான் தைரிய வீரியஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற போறார். இதுக்கப்புறமா 18/1/2025 அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதிக்கு மாறுறாருங்க. அடுத்த 21/12/2025 இந்த வருஷத்துடைய கடைசி மாதத்துல வக்ர நிலையில இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகிறாரு. அடுத்த அவரே 17/3/2026 அன்னைக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தியும் ஆகிறாரு. இடமாற்றம் ஆகுறாங்க, வக்ரகதிக்கு போறாங்க, வக்ர நிவர்த்தி ஆகுறாங்க. இது மூன்றுமே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சில கிரகங்கள் இந்த வருஷத்துல நடத்துறாங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானும் நம்முடைய குரு பகவானும் தான் நிறைய மாற்றங்களை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சோ இதை பொறுத்த இந்த தமிழ் வருடத்துடைய பலன் அப்படிங்கிறது நம்முடைய மேஷ ராசிகளுக்கு இருக்க போகுது. நம்ம முன்னாடி சொன்னதுதான், மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரங்க. கனவுல கூட கெட்டதை நினைக்க மாட்டாங்க, கெட்டவங்களை கூட நல்லதை நினைக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் முழுக்கவே பல நல்ல செயல்களை செய்து சிறப்படைய போறீங்க. குடும்பத்துல இருந்த சிறு சிறு சலசலப்புகள் கூட மாறியுது. வெளியில நீங்க கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்ப வரப்போகுது. இதனால உடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரப்போகுது. உடன்பிறப்புகள் வழி, சகோதர சகோதரிகள் வழியில உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறியுது. அதேபடி உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்களால உங்களுக்கு இருந்த சிக்கல்களும் இப்ப மறைய போகுது. மத்தபடி மனசுல ஊக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு செயல்பட போறீங்க. கடினமான முயற்சி செய்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையுமே புண்படுத்தாம உடைய அணுகுமுறையால வெற்றி பெற போறீங்க. குடும்பத்திலுமே பாக பிரிவினையும் சுமூகமா நடக்க போகுது. அதே மாதிரி அசையாத சொத்துக்கள்ல இருந்து வருமானம் வர தொடங்கும். பல விஷயங்களை சாமர்த்தியமா சமாளிக்க போறீங்க. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரங்கள்ல திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பிலுமே அதிகமான ஆதாயம் கிடைக்க போகுது. அதே சமயம் உங்களை பத்தி புறம் பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்க யாருன்னு அதை கண்டுபிடிச்சிட்டு அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து அனாவசியமான பிரச்சனையை ஏற்படுத்தும். அது வந்து கண்டும் காணாம இருந்துக்கோங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய தொழில எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்கரிக்க போறீங்க.
முன்ன பின்ன அறிமுகம் இல்லாதவங்களுக்கு உதவி செய்து பெருமை அடைய போறீங்க. மத்தபடி கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அனாவசியமா பயணம் போறதை தவிர்த்துக்கோங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்க துறையோ அலைச்சலும் இருக்கும், வேலை பளுவும் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு மேல் அதிகாரி கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. உங்களுடைய ஆற்றல் அதிகமாகும். அலுவலக ரீதியான பயணங்கள் உங்களுக்கு பணவரவை கொடுக்கும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்கவே கூடாது. அவங்களுடைய நோக்கம் உங்களை இறக்கிறது தான், உங்களை வீழ்த்துறது தான், உங்களை அழிக்கிறது தான். அதை மனசுல வச்சுக்கோங்க. யாரையுமே மேஷ ராசி நம்ப கூடாது. ஒட்டுமொத்தமா சொன்னாக்க எல்லா விதங்கள்லயுமே மேஷ ராசி கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமே இல்லாத இடத்திற்கு இடமாற்றம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அனுகூலமான பலனை காண போறீங்க. தொழில் ரீதியா புதிய திருப்பங்கள் ஏற்பட போகுது. புதிய சந்தைகளை நாடி நீங்க போறப்போ அதீத கவனத்தோட செயலாற்றணும், காரியமாற்றணும். கூட்டு தொழிலை செய்யறவங்களாம் எல்லா விதங்களுமே உஷாரா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சந்தையில போட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பொருட்களுடைய விலையை வந்து நிர்ணயம் பண்ணுங்க. நல்ல வருமானத்தை பெற முடியும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம்ங்கிறது பொது சேவையில அனுகூலமான திருப்பங்களை காண போறீங்க. கட்சி மேலிடத்துல பாராட்டுகளை பெற போறீங்க. இதனால உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்க போகுது. எதிரிகளும் உங்ககிட்ட அடங்கியே நடப்பாங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க தேடிய புதிய ஒப்பந்தங்கள் வரும். ரசிகருடைய ஆதரவு கொஞ்சம் குறைவா இருந்தாலும் ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்வீங்க, அவங்கள உற்சாகப்படுத்துவீங்க. தொழில கவனமா செயல்பட போறீங்க. இருந்தாலும் எல்லா விதங்களுமே நிதானம் தேவைங்க. அடுத்து பெண்மணிகளுக்கு குழந்தைகளால பெருமைகள் உண்டு. அதே சமயம் கணவர்கிட்ட வாக்குவாதங்களும் வந்து மறியும். இதனால பொறுப்போடையும் நிதானத்தோடையும் நடந்துக்கோங்க. பொருளாதார நிலையில எந்த குறையும் இருக்காது. இன்னும் சிறப்பா சொன்னாக்க இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது உங்களுக்கு ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமா தான் இருக்க போகுது. அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனத்தோட ஈடுபடுங்க. பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. விளையாட்டிலுமே வெற்றி பெற போறீங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னாக்க மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது தொழிலே செய்ய மாட்டணும், எப்ப பார்த்தாலும் நான் மாத சம்பளத்தை பார்த்துட்டு தான் உட்கார்ந்துட்டு இருப்போம், நானும் வாழ்க்கையில முன்னேற மாட்டேனோ, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டேனோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்ல நான் தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல தொழில் அமைக்கக்கூடிய யோகம் உண்டாகுது. அதே மாதிரி குழந்தைகளை பத்தின கவலை எல்லாமே, குழப்பங்கள் எல்லாமே இப்ப நீங்க போகுது. குழந்தைகள் வந்து நல்லா படிப்பாங்க, நல்ல மதிப்பெண்களை எடுப்பாங்க, விரும்பிய துறைகள்ல அவங்களுக்கு இடம் கிடைக்கும். புதுசா கார் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. அதே மாதிரி சொத்து பிரச்சனை நிறைய வீட்டுல இருந்திருக்கும், அதெல்லாம் இப்ப உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரப்போகுது. உடன்பிறப்புகள் கிட்ட பேசாம கூட இருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல குடும்பத்துடைய ஒற்றுமை பலப்படுதுங்க. தொழில்ல வளர்ச்சிருக்கும், வியாபாரத்துல வளர்ச்சிருக்கும், உத்தியோகத்துல வளர்ச்சிருக்கும், பதவி உயர்வு உண்டாகுது. நீங்க காத்துட்டு இருந்த அனைத்து விஷயங்களுமே நடக்க போகுது. குறிப்பா குழந்தையுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது ஒளிமயமா இருக்க போகுது. நிறைய பேருடைய வீட்டுல சொத்துக்களை வந்து பத்திரப்பதிவு செய்வீங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாக போகுது.
சிம்பிளா சொன்னா, சிறப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே இப்போ வந்து நிவர்த்தி செஞ்சுக்க போறீங்க. அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து மேஷ ராசிகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது, இந்த புத்தாண்டுடைய தொடக்கம்ங்கிறது இனி உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே திருநாளாக தாங்க இருக்க போகுது. இந்த விசுவாச தமிழ் புத்தாண்டுங்கிறது மேஷத்திற்கு ஒட்டுமொத்த அதிர்ஷ்டத்துடைய அடையாளமா உங்களை மாத்தி வைக்குது. மதிப்பு மரியாதையோட ராஜா மாதிரி ஏகபோக வாழ்க்கை, சுக வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது மேஷ ராசிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுங்கிறத பொதுப்படியா பார்த்திருக்கோம். இப்ப தனிப்பட்ட முறையில மேஷ ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது. தமிழ் புத்தாண்டுல அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். அஸ்வினி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல வெற்றி அடைய போறீங்க. ரத்தகாரகன் செவ்வாய், மோட்சக்காரகன் கேதுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு இந்த விசுவாச வருடம்ங்கிறது நீ எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகளை கொடுக்க போகுது. இதுவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறைய போகுது. முயற்சிகள் அனைத்திலுமே லாபம் கிடைக்க போகுது. தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறுவதோட சுய தொழில் செய்யறவங்களுக்கு லாபமும் அடையக்கூடிய காலகட்டம். பொன் பொருள் சேர்க்கைக்கும் புதிய சொத்து சேர்க்கையும் வாய்ப்பு இருக்கு. இதுவே ஒருத்தர் கீழே வேலை பாக்குறீங்க, மாத சம்பளம் வாங்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரிங்க, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக தான் இந்த மாதம் உங்களுக்கு வரப்போகுது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு யோகமான ஆண்டாதான் இப்ப இருக்கு. தொழில் வியாபாரத்துல அமோகமான வருமானம் கிடைக்கும். சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். இதை தொடர்ந்து ராகு கேதுடைய சஞ்சாரம், இவங்களும் உங்களுக்கு வந்து வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எதிர்ப்புகளை விலக்கி வைக்கிறாங்க. உடல்நிலையை சீராக மாத்துறாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரங்களை சாதகமா மாத்தி கொடுக்குறாங்க. குறிப்பா உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. அடுத்த குருவுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே பொருளாதாரத்துல உயர்வை உண்டாக்குறாரு. உடல்நிலையில் இருந்து வந்த சங்கடங்களை தீர்க்கிறதோட உங்களுடைய அந்தஸ்தையும் உயர்த்தி வைக்கிறாரு. குடும்பத்துல முன்னேற்றம், பொன் பொருள் சேர்க்கை, மன நிம்மதியை கொடுக்கிறாரு. இது வரைக்கும் வேலை, வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலயுமே இருந்த அந்த பிரச்சனைகளை மறைய வைக்கிறாரு. அடுத்தா சூரிய பகவானுடைய சஞ்சாரம், இவரை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த உயர்வை கொடுக்கிறாரு. அரசு வழி செயல்பாடுகள்ல இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறாரு. அரசு ஊழியர்களுக்கும் சரி அரசியல்வாதிகளுக்கும் சரி எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. இதுவரைக்கும் இருந்த சங்கடங்களுக்கு முடிவு வருது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணுன்ற முயற்சிகள் நிறைவேற போகுது. இன்னும் பொதுவா சொன்னா நெருக்கடி சங்கடங்கள் விலகி பொருளாதாரத்தில் நிறைவு, சேமிப்புல உயர்வு, சொத்து சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுது. ஒற்றுமை ஏற்படுது. தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வு, ஆரோக்கிய மேம்பாடு, அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது, கலைஞர்களுக்கு மதிப்பு அதிகமாகுது. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்வது மட்டும் இல்லாம தொழில் இருந்த நெருக்கடிகள் விலகுவது மட்டும் இல்லாம புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதற்கான வாய்ப்புகளும் அமையும், லாபமும் அதிகமா கிடைக்கும்.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீருது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குது. அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுது. சமுதாயத்திலுமே அந்தஸ்து அதிகமாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இந்த நெருக்கடிகள் தீருது. உடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு உண்டாகுது. வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சுயதொழில் ஆதாயம் அதிகமாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். குடும்பத்தோட வசிக்கக்கூடிய நிலை உண்டாகுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் மேற்கல்வி படிப்புகள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்துல சேர்வீங்க. சிலருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு, வெளி மாநிலங்களுக்கு போறதுக்கான யோகம் இருக்கு. கல்வியில அதிகமா அக்கறை இருக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் விலகுது. மருத்துவத்தால சின்ன சின்ன உடல் உபாதைகளுமே இப்போ வந்து சரியாகுதுங்க. அடுத்து தனிப்பட்ட முறையில குடும்பத்தை சொல்லணும்னாக்க குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் தீருது. எலியும் பூனையுமா இருந்த தம்பதிகள் கூட இனி ஒத்துமையா இருக்க போறீங்க. புதிய பொருட்களை வாங்கி வண்டி வாகன வசதி, சொத்து சேர்க்கையோட சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டுடைய பரிகாரம் கேட்டீங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அன்பும் ஆதரவும் பெருகி அதிர்ஷ்டசாலியாக வாழ முடியும். அடுத்து பரணி நட்சத்திரம். நமக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? பயமே வேணாம், அதிர்ஷ்ட காலமா தான் இருக்க போகுது. ஏன்னா அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரன் தைரிய வீரியக்காரனான செவ்வாயின் அம்சத்துல பிறந்தவங்க நீங்க. உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய விசுவாச வருடம்ங்கிறது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கடந்த கால நெருக்கடிகள் விலக போகுது. அந்தஸ்து உயர போகுது. செல்வாக்கு ஏற்பட போகுது. பணவரவு அதிகரிக்க போகுது. உற்சாகமா செயல்பட போறீங்க. புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரப்போகுது. வாழ்க்கை வளமா இருக்க போகுது. இடம் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய, வெளிநாடுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில முன்னேற்றம், தொழில லாபம் கிடைக்கும். எடுத்த செயல்பாடுகள்ல வெற்றி. இந்த மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலமா தான் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. இந்த வருஷத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குனாக்கா அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார். பயம் வேணாம். தொழில் வியாபாரத்துல இருந்த சங்கடங்களை விலக்கி வைக்கிறாரு. முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாரு. விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கிறாரு. இதை தொடர்ந்து ராகுடைய சஞ்சாரம் இந்த வருஷத்துல உடல் பாதிப்புகள் மறையுது. உயர்வு அடைய போறீங்க. எதிரியுடைய தொல்லைகள் நீங்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகம் ஏற்படும். தொழில்ல பணியில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. வெளிநாட்டு தொடர்பு முயற்சிகள்ல வெற்றி உண்டு. எதிர்பார்ப்பு நிறைவேறும். அடுத்தா குருடைய சஞ்சாரம் இந்த வருஷத்துல பொருளாதார நிலையில முன்னேற்றம். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் மறையுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலையை உண்டாக்கி கொடுக்குறாரு. யோகமான பலன்களை வாரி வழங்குறாரு. உங்க வார்த்தைக்கு மதிப்பு அதிகமாகும். வருமானம் பல வழிகள்ல வரப்போகுது. அதே மாதிரி சூரிய பகவானுடைய சஞ்சாரம்ங்கிறது முயற்சிகள்ல வெற்றி. தைரியமாவும் துணிச்சலாவும் செயல்பட போறீங்க. எதிர்ப்புகள் விலகுது. அரசு வழிகள்ல அனுகூலம் உண்டு. தொழில முன்னேற்றம், லாபம் அதிகமாகுது. ஊதிய உயர்வு கிடைக்கும். தீராமல் இருந்த பிரச்சனை கூட இப்போ தீர்வு கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு சாதகம். பொதுப்படியா சொன்னாக்க பணவரவு அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்திலுமே திறம்பட செயல்பட்டு வெற்றி அடைய போறீங்க. ஆன்மீக பணிகள்ல மனம் போகும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கடனை முழுசா அடைச்சிருவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. சிலருக்கு புதிய பதவிகளும் பொறுப்புகளும் வந்து சேரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகள் விலகி லாபம் அதிகமாகுது. புதுசா தொழில் தொடங்குற முயற்சிகள் கூட வெற்றி கிடைக்கும். அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகி துணிச்சலா செயல்படுவீங்க. வேலை தரவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமண வரன் கைகூடி வரும். உங்களுடைய வேலையில இருந்த பிரச்சனைகள் மறைய போகுது. செல்வாக்கு அதிகமாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய யோகம் இருக்கு. போட்டித் தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க விரும்பிய கல்லூரிகள்ல சேருவதற்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் விலகுது. படுக்கையில் இருந்தவங்க கூட இந்த மருத்துவ சிகிச்சைனால எழுந்து நடமாடக்கூடிய நிலை உண்டாகுது. இனியாவது நேரத்திற்கு சாப்பிடுறது, தூங்குறது, நடைபயிற்சி போறதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சங்கடம் விலகி வேலை வியாபாரத்துக்காக குடும்பத்தை விட்டு வெளிநாட்டுக்கு போனவங்க கூட திரும்பவும் குடும்பத்தோட வந்து சேர போறீங்க. புதிய பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. சிலர்லாம் புதுசா வீடு கட்டி குடியேற போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க, சனிக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் உயரும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் யோகமான காலங்க. ஆற்றல் காரகன் சூரியனை நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த விசுவாச வருடம்ங்கிறது அதிர்ஷ்டம் லாபத்தை கொடுக்க போகுது. முயற்சிகள்ல வெற்றி, குறிப்பா குலதெய்வ அருள் கிடைக்க போகுது. திருமண வயதில் திருமண யோகம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலை, பணியில முன்னேற்றம், வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஆண்டு. இந்த நேரத்தை சனி பகவானுடைய சஞ்சாரம் தொழில் வேலையில இருந்த நெருக்கடிகள் விலகி வருமானம் அதிகமாகுது. பொருளாதாரத்துல உயர்வு இருக்குது. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறுது. ராகுதிர சஞ்சாரம் இந்த வருஷத்துல ஆரோக்கியம் சீராகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல வெற்றி கிடைக்குது. தொழில் லாபம் உண்டு. பொருளாதாரம் செல்வாக்கு உயருது. புதிய பொறுப்புகள் வந்து சேரப்போகுது. அடுத்து குருடைய சஞ்சாரம். இவர் உங்களுக்கு பொருளாதார நிலையில முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கிறாரு. முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கிறாரு. புகழுக்கு உரியவங்களாக உங்களை மாத்தி வைக்கிறாரு. சொல்லப்போனா செல்வாக்கை அதிகரிச்சு திருமண யோகத்தை கொடுக்கிறாரு. சமூகத்திலுமே ஒரு அந்தஸ்து உயர்வாக போகுது. அடுத்து சூரிய பகவான சஞ்சாரம் சங்கடங்கள்ல இருந்து விடுதலை, எதிர்பார்த்த நன்மைகள், கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு, செல்வாக்கு உயருது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் பதவிகளை கொடுக்கிறாரு. அரசு ஊழியர்களுக்கு மதிப்பை அதிகரிக்கிறாரு. எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து விடுபட வைக்கிறாரு. ஆரோக்கியத்தை கொடுக்கிறாரு. அரசு வகையில ஆதாயம் கிடைக்குது. பொதுப்படியா சொல்லினாக்க தொழில், உத்தியோகம், குடும்பம், வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் விலகி வியாபாரத்துல முன்னேற்றம், அறிவாற்றல் அதிகமாகுது. அரசு வழியில சலுகைகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் வெற்றியாக மாறும். கூட்டு தொழில இருந்த பிரச்சனைகள் தீருது. எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்துல கிடைக்கும். தொழில கவனம் செலுத்துவீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் பிரச்சனை விலகுது. எதிர்பார்த்த வருமானம் உண்டாகுது.
குறிப்பா இறக்குமதி ஏற்றுமதி தொழில்ல பல மடங்கு லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்த பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுடைய மதிப்பு அதிகமாகுது, நெருக்கடிகள் விலகுது, எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்குது, உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மத்தவங்களுடைய விஷயத்துல மட்டும் தலையிடாம உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்றீங்களா, நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்றீங்களா, எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். திருமண வயதுல இருக்குங்க, திருமண பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. குடும்பத்தின் செல்வாக்கு உயருது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் பொதுத் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியாக மாறும். சில படிப்புக்காக குடும்பத்தை விட்டு வெளிநாட்டுக்கும் வெளியூருக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களாக நோய்க்காக மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அது இந்த வருஷத்துல கட்டாயம் குணமாக போகுது. சிலருக்கு வந்து இயற்கை வைத்தியம் கை கொடுக்கும். உற்சாகமா இருக்க போறீங்க. உடல்நிலை சீராகுது. உணவு உறக்கத்துல சரியான நேரத்தை கடைபிடிப்பது நன்மை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் உற்சாகத்தோட செயல்பட போறீங்க. மகிழ்ச்சி காண போறீங்க. தம்பதிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்ல போறீங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. சொத்து சேர்க்கை ஏற்படுது. சிலர்லாம் வந்து பல நாள் கனவான புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நிம்மதி கிடைக்கும். நிலைத்த செல்வாக்கு கொடுப்பாரு. எடுத்த காரியங்கள்ல வெற்றியை கொடுப்பார். நினைச்சது நிறைவேறும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், தனிப்பட்ட முறையில பரிகாரம் பார்த்தாச்சு. இப்ப பொதுப்படியா சொன்னாக்க பரிகாரம்ங்கிறது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு செவ்வரளி மாலையிட்டு அந்த முருகப்பெருமானுக்கு திருநீரால அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய அதிர்ஷ்டம் உண்டாகும். உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி உங்களால எப்பெல்லாம் முடியுதுங்களோ அருகில் இருக்கக்கூடிய அறுபடை ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. அனுதினமும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. ஓம் சரவண பவ இந்த மந்திர சொல்ல தினமுமே 11 முறை சொல்வதனாலையும் உடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். அதே மாதிரி கிழக்கு மற்றும் தெற்கு ஆகிய திசைகள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா இருக்கும். எந்த காரியத்தையுமே வந்து சூரியன், செவ்வாய், குரு இந்த ஓரைகள்ல நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றிகள் தேடி வரும். ஒட்டு மொத்தமா சொன்னாக்க இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது 100க்கு 80% அதிர்ஷ்டத்தையும் 20% எச்சரிக்கையுமே கொடுத்திருக்கு. அதையுமே ஒரு சில விஷயங்களை நீங்க மாறுதலை கொண்டு வந்துட்டா உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா மாத்திக்கலாம். புரியுதுங்களா? எந்த ஒரு கவலையும் இல்லாத அருமையான அற்புதமான ஆண்டுதான் இந்த தமிழ் புத்தாண்டு மேஷ ராசிக்கு. திரும்பவும் சொல்லிக்கிறாங்க, இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேஷம் வாழ்க வளர்க, வளமுடன் நலமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்மளுடைய முருகன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்முடைய வீடியோ பதிவு உடனடியாக உங்களை வந்து சேருங்க. மேலும் ஏதாவது ஆன்மீக தகவல் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.